அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைத்து புகழும் இறைவனுக்கே. நான் உங்க சகோதரி jesima Yasmeen. மீண்டும் உங்கள் அனைவரையும் மார்க்கம் அறிவோம் இஸ்லாமிய வினாடி வினா என்ற தொகுப்பில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த காணொலியை ஸ்கிப் செய்யாமல் முழுவதுமாக பாருங்கள். பதிலளிக்க முயற்சி செய்யுங்கள். பிறருக்கும் அதிக அதிகமாக ஷேர் செய்து விடுங்கள். கேட்கப்படும் கேள்விகளில் எத்தனை கேள்விகளுக்கு உங்களுக்கு பதில் தெரிந்தது என்பதனை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் செய்யுங்கள். மேலும் எங்களுக்கு ஆர்வமூட்டும் வகையில் இந்த காணொலியை ஒரு லைக் செய்து கொள்ளுங்கள். வாருங்கள், இன்ஷா allah இந்த ரமலானை நாம் பயனுள்ளதாக ஆக்கிக்கொள்ள இந்த வாரத்திற்கான கேள்விகளுக்குள் செல்லலாம்.
கேள்வி 76. ஒரு பெண் உபரியான நோன்புகளை யாருடைய அனுமதி இல்லாமல் நோற்கக்கூடாது? ஆப்ஷன் ஏ பெற்றோர்களுடைய, ஆப்ஷன் பி கணவருடைய, ஆப்ஷன் சி தனது குடும்பத்தாருடைய. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி கணவருடைய. கேள்வி 77. நம்பிக்கை கொண்டோரை இன்னொரு நம்பிக்கை கொண்டோர் தவறுதலாக கொலை செய்துவிட்டால் அதற்கு அவர் பரிகாரம் செய்வதாக இருப்பின் அவர் எத்தனை மாதங்கள் நோன்பு நோற்க வேண்டும்? ஆப்ஷன் ஏ தொடர்ந்து 2 மாதங்கள், ஆப்ஷன் பி தொடர்ந்து 3 மாதங்கள், ஆப்ஷன் சி தொடர்ந்து 6 மாதங்கள். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ தொடர்ந்து 2 மாதங்கள். கேள்வி 78. ரமலான் மாதத்தில் எத்தகையோரின் பாவங்கள் மன்னிக்கப்படும்? ஆப்ஷன் ஏ தொழுகையை உரிய நேரத்தில் தொழுதோர், ஆப்ஷன் பி மழைக்காற்றை விட வேகமாக தர்மம் செய்தோர், ஆப்ஷன் சி நன்மையை எதிர்பார்த்து நோன்பு நோற்றோர். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி நன்மையை எதிர்பார்த்து நோன்பு நோற்றோர். கேள்வி 79. எனக்காக நோம்பாளி தம் உணவையும் பானத்தையும் டேஷையும் விட்டு விடுகிறார் என allah கூறுகிறான். ஆப்ஷன் ஏ தூக்கத்தையும், ஆப்ஷன் பி இச்சையையும், ஆப்ஷன் சி ஓய்வையும். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி இச்சையையும்.
கேள்வி 80. நோன்பு பெருநாள் தொழுகையில் முன்பின் சுன்னத் தொழலாமா? ஆப்ஷன் ஏ நிச்சயமாக தொழக்கூடாது. ஆப்ஷன் பி கட்டாயம் தொழ வேண்டும். ஆப்ஷன் சி விரும்பினால் தொழலாம். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ நிச்சயமாக தொழக்கூடாது. கேள்வி 81. நம்பிக்கை கொண்டு தொழுகையை நிலைநிறுத்தி ரமலானின் நோன்பும் நோற்ற மனிதரை டேஷ் செய்வது அல்லாஹ்வின் மீது கடமையாகிவிட்டது. ஆப்ஷன் ஏ மன்னிக்க செய்வது, ஆப்ஷன் பி சிறப்பிக்க செய்வது, ஆப்ஷன் சி சொர்க்கத்தில் நுழைய செய்வது. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சொர்க்கத்தில் நுழைய செய்வது. கேள்வி 82. ஒருவர் வேண்டுமென்றே சத்தியம் செய்து முறித்து அதற்கு பரிகாரமும் செய்ய முடியாதவர் எத்தனை நாட்கள் நோன்பு நோற்றுக்கொள்ள வேண்டும்? ஆப்ஷன் ஏ 7 நாட்கள், ஆப்ஷன் பி 11 நாட்கள், ஆப்ஷன் சி 3 நாட்கள்.
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி 3 நாட்கள்.
கேள்வி 83. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் ஃபித்ரா அளவு எவ்வளவாக இருந்தது? ஆப்ஷன் ஏ ஒரு கையளவு, ஆப்ஷன் பி ஒரு சாவு, ஆப்ஷன் சி ஒரு முத்து. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஒரு சாவு என்ற அளவுகோல். கேள்வி 84. மாதவிடாய் ஏற்பட்ட பெண்கள் பெருநாள் தொழுகை நடக்கும் திடலுக்கு செல்லலாமா? ஆப்ஷன் ஏ செல்வதற்கு அனுமதி இல்லை. ஆப்ஷன் பி அவசியம் செல்ல வேண்டும். ஆப்ஷன் சி தவிர்த்து கொள்வது சிறந்ததாகும். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி அவசியம் செல்ல வேண்டும்.
கேள்வி 85. ஒவ்வொரு ரமலான் மாதமும் இரவு நேரங்களில் ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபிகளாரை சந்திக்கும் போது அவர்கள் என்ன செய்வார்கள்? ஆப்ஷன் ஏ, மழைக்காற்று விட அதிகமாக வாரி வழங்குவார்கள். ஆப்ஷன் பி, குர்ஆனை ஓதி காட்டுவார்கள். ஆப்ஷன் சி, இரண்டுமே சரியான விடை. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் சி, இரண்டுமே சரியான விடை. கேள்வி 86. ரமலான் கடைசி 10 நாட்கள் வந்துவிட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு நேரத்தை எப்படி கழிப்பார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது? ஆப்ஷன் ஏ, அல்லாஹ்வை தொழுது உயிர்ப்பிப்பார்கள். ஆப்ஷன் பி, மக்களிடத்தில் நன்மையை ஏவி தீமையை தடுப்பார்கள். ஆப்ஷன் சி, இரண்டுமே சரியான விடை. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ, அல்லாஹ்வை தொழுது உயிர்ப்பிப்பார்கள். கேள்வி 87. ரமலான் மாதத்தில் ஷைத்தானின் நிலைப்பாடு என்ன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? ஆப்ஷன் ஏ, ஷைத்தான்கள் ஆற்றல்களை இழந்து விடுகிறார்கள். ஆப்ஷன் பி, ஷைத்தான்கள் பூமிக்குள் வர அனுமதி மறுக்கப்படுகின்றது. ஆப்ஷன் சி, ஷைத்தான்கள் சங்கிலியால் விலங்கிடப்படுகின்றனர். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி, ஷைத்தான்கள் சங்கிலியால் விலங்கிடப்படுகின்றனர். கேள்வி 88. quran மூலம் தஹஜ்ஜத் தொழுவோரை allah எப்படிப்பட்ட இடத்தில் எழுப்பக்கூடும்? ஆப்ஷன் ஏ, உயர்ந்த இடத்தில். ஆப்ஷன் பி, சிறப்புமிக்க இடத்தில். ஆப்ஷன் சி, புகழப்பட்ட இடத்தில். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி, புகழப்பட்ட இடத்தில். கேள்வி 89. இரவு தொழுகையின் நேரம் எது? ஆப்ஷன் ஏ, இஷா தொழுகை முதல் ஃபஜ்ர் தொழுகை வரை. ஆப்ஷன் பி, இஷா தொழுகை முதல் நடு இரவு வரை. ஆப்ஷன் சி, இஷா தொழுகை முதல் லொஹர் தொழுகை வரை. இதற்கான சரியான விடை இஷா தொழுகை முதல் ஃபஜ்ர் தொழுகை வரை.
கேள்வி 90. லைலத்துல் கதர் இரவில் எவ்வாறு நின்று வணங்குபவரின் முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படும்? ஆப்ஷன் ஏ நம்பிக்கையுடன் பாவ மன்னிப்பை எதிர்பார்த்து. ஆப்ஷன் பி நம்பிக்கையுடன் நன்மையை எதிர்பார்த்து. ஆப்ஷன் சி நம்பிக்கையுடன் அல்லாஹ்வின் கருணையை எதிர்பார்த்து. இதற்கான சரியான விடை நம்பிக்கையுடன் நன்மையை எதிர்பார்த்து. கேள்வி 91. லைலத்துல் கதர் இரவு என்பது டேஷை விட சிறந்தது. ஆப்ஷன் ஏ 1000 மாதங்களை விட, ஆப்ஷன் பி 1000 வருடங்களை விட, ஆப்ஷன் சி 100 வருடங்களை விட. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ 1000 மாதங்களை விட. கேள்வி 92. ஒரு பெண்ணுக்கு மார்க்கத்தில் உள்ள குறைபாடு எது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியுள்ளார்கள்? ஆப்ஷன் ஏ மஹரமான துணை இல்லாமல் தனியாக செல்ல முடியாததை. ஆப்ஷன் பி ஒரு பெண்ணின் தனி சாட்சியம் போதுமானதாக இல்லாமல் இருப்பதை. ஆப்ஷன் சி மாதவிடாயின் போது தொழாமலும் நோன்பு நோற்காமலும் இருப்பதை. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி மாதவிடாயின் போது தொழாமலும் நோன்பு நோற்காமலும் இருப்பதை. கேள்வி 93. லைலத்துல் கத்ர் என்ற அரபு சொல்லின் தமிழாக்கம் என்ன? ஆப்ஷன் ஏ சிறப்புமிக்க இரவு, ஆப்ஷன் பி மகத்துவமிக்க இரவு, ஆப்ஷன் சி கண்ணியமிக்க இரவு.
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி மகத்துவமிக்க இரவு.
கேள்வி 94. நபிகளார் இறந்த ஆண்டில் எத்தனை நாட்கள் ரமலான் மாதத்தில் இஅ்திகாஃப் இருந்தார்கள்? ஆப்ஷன் ஏ 10 நாட்கள், ஆப்ஷன் பி 20 நாட்கள், ஆப்ஷன் சி ரமலான் மாதம் முழுவதும். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 20 நாட்கள்.
கேள்வி 95. வழக்கத்துக்கு மாறாக ஒரு ரமலான் மாதத்தில் 2 முறை ஜிப்ரில் அலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குர்ஆனை ஓதி காட்டியதிலிருந்து தமக்கு மரணம் நெருங்கிவிட்டது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரிடம் கூறினார்கள்? ஆப்ஷன் ஏ தனது சமுதாயத்தினரிடத்தில், ஆப்ஷன் பி தனது மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில், ஆப்ஷன் சி தனது மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி தனது மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில்.
இனி வரக்கூடிய மீதி 5 கேள்விகளுக்கும் பதில் தெரிந்தவர்கள் அவசியம் கமெண்ட் செக்ஷனில் பெயர் மற்றும் விலாசத்துடன் 3 நாட்களுக்குள் பதிவு செய்யுங்கள். அதிகமான சரியான பதில் அளித்தவர்களுக்கு இந்த தொடரின் முடிவில் இன்ஷா allah பரிசு தொகை வழங்கப்படும்.
கேள்வி 96. பெருநாள் திடலுக்கு செல்லும் மாதவிடாய் ஏற்பட்ட பெண்கள் அங்கு என்ன செய்ய வேண்டும்? ஆப்ஷன் ஏ தொழும் இடத்திலிருந்து ஒதுங்கி இருக்க வேண்டும். ஆப்ஷன் பி உரைகளிலும் பிரார்த்தனையிலும் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும். ஆப்ஷன் சி இரண்டுமே சரியான விடை. கேள்வி 97. ஒருவர் டேஷுக்கு ஆளாகும் போது அவரது தொழுகை, நோன்பு மற்றும் தர்மம் ஆகியவை அதற்கு பரிகாரமாக அமையும். ஆப்ஷன் ஏ அல்லாஹ்வின் கோபத்திற்கு, ஆப்ஷன் பி பலவிதமான சோதனைக்கு, ஆப்ஷன் சி பாவத்திற்கு. கேள்வி 98. லைலத்துல் கதர் இரவு ஒரு குறிப்பிட்ட நாட்களில் மட்டும் தேடப்படாததற்கு காரணம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அது டேஷ். ஆப்ஷன் ஏ அந்த நாளை குறித்த அறிவிப்பு வராததால், ஆப்ஷன் பி அதனை அறிவிப்பது அவர்களுக்கு விருப்பம் இல்லாததால், ஆப்ஷன் சி அறிவிப்பு வந்தும் பின்பு அது மறக்கடிக்கப்பட்டதால். கேள்வி 99. கீழே உள்ளவற்றில் ஃபித்ராவின் அளவுகோலாக கருதப்படுவதில் எது சரியானது? ஆப்ஷன் ஏ 2.5 கிலோ தானியம் சமம் ஒரு சாவு.
ஒரு சாவு சமம் 4 முத்து, 4 முத்து சமம் 8 மடங்கு 2 கையளவு தானியம். ஆப்ஷன் பி, 1.5 கிலோ தானியம் சமம் ஒரு சாவு சமம் 8 முத்து சமம் 2 மடங்கு 2 கையளவு தானியம். ஆப்ஷன் சி, 2.5 கிலோ தானியம் சமம் ஒரு சாவு சமம் 4 முத்து சமம் 4 மடங்கு 2 கையளவு தானியம். கேள்வி 100. பெண்கள் தனது வீட்டிலேயே இர்த்திகாஃப் இருப்பதற்குரிய மார்க்க சட்டம் என்ன? ஆப்ஷன் ஏ, அது மார்க்கத்தில் அனுமதிக்கப்படாத ஒரு நூதன செயலாகும். ஆப்ஷன் பி, நிபந்தனை எதுவும் இல்லை, விரும்பிய இடத்தில் இர்த்திகாஃப் இருந்து கொள்ளலாம். ஆப்ஷன் சி, வீட்டில் இருப்பதுதான் சிறந்ததும் மற்றும் நபிவழி செயலும் ஆகும். அல்ஹம்துலில்லாஹ், இத்துடன் ரமலான் ஸ்பெஷல் கேள்வி பதில்கள் முடிவடைகிறது. நம்மால் இயன்றவரை ரமலானை குறித்தும் நோன்பை குறித்தும் எவ்வளவு தகவல்கள் பரிமாற முடியுமோ அதை நாம் அல்லாஹ்வின் அருளை கொண்டு கேள்விகளாக கேட்டிருக்கிறோம். இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் எனவும் நம்புகிறோம். ஆம் என்பவர்கள் மறக்காமல் எங்களுக்கு ஒரு லைக் செய்து கொள்ளுங்கள். எல்லாம் புகழும் இறைவனுக்கே. இதற்கான சரியான விடையையும் இறுதி தரப்பட்டியலையும் இந்த வார இறுதிக்குள் வெளியிடப்படும் இன்ஷா அல்லாஹ். இந்த 4 சுற்றிலும் எடுத்த மதிப்பெண்களின் அடிப்படையில் பரிசு பட்டியலும் வெளியிடப்படும். இன்னும் இது போன்ற பல மார்க்க விஷயங்களை வினாடி வினா மூலமாக அறிந்து கொள்வதற்கு எம்முடன் இணைந்திருங்கள். விரைவில் வேறொரு தொகுப்பில் இன்னும் பல கேள்விகளுடன் உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். அதுவரை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எனது காணொலியை அதிகதிகமாக லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். மறவாமல் உங்கள் பதில்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் செய்யுங்கள். நம் அனைவர் மீதும் அருள் செய்ய அல்லாஹ் போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.